Friends, welcome to Top 7 Tamil. இந்த வீடியோவில் வந்து 12th standard தமிழில் இருக்க நூல் நூலாசிரியர்கள் ரிவிஷன் தான் வந்து பார்க்க போகிறோம். Last time revision. So video ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஒன் டைம் வந்து நீங்கள் 12th standard நூல் நூலாசிரியர் தரவு பண்ண மாதிரி இருக்கும். ஆல்ரெடி படிச்சிருந்தீங்கன்னா ரிவிஷன் பண்ணிக்கலாம். சரிங்களா? வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். சிற்பி பாலசுப்ரமணியம் எழுதிய கவிதை தொகுப்புகள் என்னென்ன அப்படின்னு பார்த்தோன்னா, நிலவுப்பூ, ஒளிப்பறவை, சர்ப்பயாகம், சூரிய நிழல், ஒரு கிராமத்து நதி, அலையும் சுவடும், பூஜ்ஜியங்களின் சங்கிலி. இது எல்லாமே சிற்பி பாலசுப்ரமணியனினுடைய கவிதைகள். கி. ராஜநாராயணன் எழுதிய நூல்கள் என்னென்னு பார்த்தோன்னா, கவிதை என்னும் மொழி, திறனாய்வு கலை, தமிழ் அழகியல், நடை அழகியல், தமிழின் பண்பாட்டு விழிகள். பாரதியார் எழுதிய நூல்கள் 12th இருக்கிறது கண்ணன் பாட்டு, நாட்டுப்பாட்டு, பாப்பா பாட்டு, முரசு பாட்டு. இலக்கண நூல்கள், பூமி சாஸ்திரம் முதலான நூல்களை எழுதியவர் யார்? ஆன்சர் ஆறுமுக நாவலர். பாரதியின் கடிதங்கள் என்ற நூலை எழுதியவர் ரா. ஆ. பத்மநாபன். இலக்கண உலகில் புதிய பார்வை ஆசிரியர் டாக்டர் பொற்கோ. காட்டுவாத்து என்ற நூலை எழுதியவர் நா. பிச்சமூர்த்தி. காட்டுவாத்து என்ற நூலை எழுதியவர் நா. பிச்சமூர்த்தி. நெல்லூர் அரிசி என்ற நூலை எழுதியவர் அகிலன். சுவரொட்டிகள் என்ற நூலை எழுதியவர் நா. முத்துச்சாமி. சுவரொட்டிகள் நா. முத்துச்சாமி. பிறகொரு நாள் கோடை என்ற கவிதையை எழுதியவர் ஐயப்ப மாதவன். ஐயப்ப மாதவன் எழுதிய பிற நூல்கள் என்னென்ன அப்படின்றத பார்க்கலாம். மலைக்கு பிறகும் மலை, நான் என்பது வேறொருவன், நீர்வெளி. இதெல்லாமே ஐயப்ப மாதவன் எழுதிய நூல்கள். இவர் எழுதிய கவிதை வந்து பிறகொரு நாள் கோடை. நெடுநல் வாடை என்ற நூலை எழுதியவர் நக்கீரர். முதல் கல் கவிதையை படைத்தவர் உத்தம சோழன் செல்வராஜ். உத்தம சோழன் எழுதிய சிறுகதைகள் என்னென்ன அப்படின்னு பார்த்தோன்னா, மனித தீவுகள், குருவி மறந்த வீடு. உத்தம சோழன் இயற்றிய புதினங்கள் என்னென்ன அப்படின்ட்டு பார்த்தோன்னா, தொலைதூர வெளிச்சம், கசக்கும் இனிமை, கனல் பூக்கள். அடுத்தது மாயூரம் வேதநாயகம் எழுதிய நூல்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தோன்னா, பெண்மதி மாலை, திருவருள் அந்தாதி, சர்வ சமய சமரச கீர்த்தனை, சுகுணா சுந்தரி. இது எல்லாமே மாயூரம் வேதநாயகம் எழுதிய நூல்கள். பத்துப்பாட்டு ஆராய்ச்சி என்ற நூலை எழுதியவர் மா. ராசமாணிக்கனார். பத்துப்பாட்டு ஆராய்ச்சி என்ற நூலை எழுதியவர் மா. ராசமாணிக்கனார். இயற்கை விரும்பும் பாதை என்ற நூலை எழுதியவர் மசானா புகோகா.
சுற்றுச்சூழல் கல்வி என்ற நூலை எழுதியவர் பாரவி. சுற்றுச்சூழல் கல்வி பாரவி. கருப்பு மலர் என்ற நூலை எழுதியவர் நா. காமராஜன். கருப்பு மலர் நா. காமராஜன். வானம் வசப்படும் என்ற நூலை எழுதியவர் பிரபஞ்சன். வானம் வசப்படும் ஆசிரியர் பிரபஞ்சன். விருந்தினர் இல்லம் என்ற கவிதையை இயற்றியவர் ஜலாலுதீன் ரூமி. விருந்தினர் இல்லம் என்ற கவிதையை இயற்றியவர் ஜலாலுதீன் ரூமி. பூமணி எழுதிய சிறுகதைகள் என்னென்ன அப்படின்றத பார்க்கலாம். அறுப்பு, வயிறுகள், ரீதி, நொறுங்கல்கள், உரிமை தாகம் போன்றவை. பூமணி எழுதிய புதினங்கள் என்னென்ன அப்படின்றத பார்க்கலாம். வெக்கை, பிறகு, அஞ்ஞாடி, கொம்மை போன்றவை. கருவேலம் பூக்கள் என்ற திரைப்படத்தை இயக்கியவர் பூமணி. ரூபாவதி, கலாவதி ஆகிய நாடக நூல்களை எழுதியவர் பரிதிமாற் கலைஞர். ரூபாவதி, கலாவதி ஆகிய நாடக நூல்களை எழுதியவர் பரிதிமாற் கலைஞர். களவழி 40 என்ற நூலை தழுவி மானவிஜயம் என்ற நூலை இயற்றியவர் பரிதிமாற் கலைஞர். கம்பர் யார் என்ற நூலை எழுதியவர் வாசுப மாணிக்கம். கம்பர் யார் என்ற நூலை எழுதியவர் வாசுப மாணிக்கம். சக்கரவர்த்தி திருமகன் என்ற நூலை எழுதியவர் ராஜாஜி. சக்கரவர்த்தி திருமகன் என்ற நூலை எழுதியவர் ராஜாஜி. வயிறுகள் என்ற நூலை எழுதியவர் பூமணி. சிறை என்ற நூலை எழுதியவர் அனுராதா ரமணன். ஒரு புளிய மரத்தின் கதை என்ற நூலை எழுதியவர் சுந்தர ராமசாமி. பண்டைய காலத்து பள்ளிக்கூடங்கள் என்ற உரைநடையின் ஆசிரியர் உ.வே. சாமிநாதர். பண்டைய காலத்து பள்ளிக்கூடங்கள் என்ற உரைநடையின் ஆசிரியர் உ.வே. சா. சுரதா எழுதிய நூல்கள் என்னென்ன அப்படின்றத பார்க்கலாம். 12th புக்கில் இருக்கிறது தேன்மலை, துறைமுகம், மங்கையர்க்கரசி, அமுதும் தேனும். இடையீடு என்ற கவிதையை இயற்றியவர் சி. மணி. சி. மணியின் புகழ்பெற்ற கவிதை தொகுப்புகள் வரும் போகும், ஒளிச்சேர்க்கை. தாவோ தே ஜிங் என்னும் சீன மெய்யியல் நூலை தழுவி தமிழில் மொழிபெயர்த்தவர் சி. மணி. நீங்களும் கவி பாடலாம் என்ற நூலை எழுதியவர் கி.வா. ஜெகநாதன். படைப்புக்கலை என்ற நூலை எழுதியவர் மு. சுந்தரமுத்து. கவிஞராக என்ற நூலை எழுதியவர் ஆ. கி. பரந்தாமனார். இருவரை என்ற நூலை எழுதியவர் சி. மணி. தெய்வமணி மாலை என்ற பாமாலையை எழுதியவர் வள்ளலார். மனுமுறை கண்ட வாசகம், ஜீவகாருண்ய ஒழுக்கம் ஆகிய உரைநடை நூல்களை எழுதியவர் வள்ளலார். மனுமுறை கண்ட வாசகம், ஜீவகாருண்ய ஒழுக்கம் ஆகிய உரைநடை நூல்களை எழுதியவர் வள்ளலார். தசரதன் குறையும் கைகேயி நிறையும் திருவள்ளுவர். சேரர் தாயமுறை, தமிழும் தமிழரும் முதலிய நூல்களை எழுதியவர் சோமசுந்தர பாரதியார். ஒரு குட்டி தீவின் வரைபடம் என்ற நூலை எழுதியவர் தோப்பில் முகமது மீரான். ஒரு பார்வையில் சென்னை நகரம் ஆசிரியர் அசோகமித்ரன். சென்னை பட்டினம் என்ற நூலை எழுதியவர் ராமச்சந்திர வைத்தியநாத். ராமலிங்க அடிகள் என்ற நூலை எழுதியவர் ஊரான் அடிகள். சிதம்பர ஸ்மரண என்ற நூலை எழுதியவர் பாலச்சந்திர சுள்ளிக்காடு. பாரதிதாசன் எழுதிய நூல்கள்: பாண்டியன் பரிசு, இருண்ட வீடு, சஞ்சீவி பர்வதத்தின் சாரல், புரட்சி கவி, தமிழச்சியின் கத்தி, எதிர்பாராத முத்தம், வீரத்தாய் போன்றவை. மருமக்கள் வழி மான்மியம் என்ற நாடக நூலை இயற்றியவர், நகைச்சுவை நூலை இயற்றியவர் கவிமணி. ஆட்டனத்தி ஆதிமந்தி, மாங்கனி, இயேசு காவியம் போன்ற நூல்களை எழுதியவர் கண்ணதாசன். பராசக்தி, பாரத சக்தி, மகாகாவியம் ஆகிய நூல்களை எழுதியவர் கவியோகி சுத்தானந்த பாரதியார். ராவண காவியம் நூலை எழுதியவர் புலவர் குழந்தை. வைமு கோதை நாயகியின் முதல் நூல் இந்திர மோகன நாடக நூல். எனது சுயசரிதை என்ற நூலை எழுதியவர் சிவாஜி கணேசன். மெய்ப்பாடு என்ற நூலை எழுதியவர் தமிழண்ணல். காப்பிய தமிழ் என்ற நூலை எழுதியவர் ரா. காசிராசன். கடவுளும் கந்தசாமி பிள்ளையும் என்ற நூலை எழுதியவர் புதுமை பித்தன். மத்த விலாசம் என்ற நாடக நூலை இயற்றியவர் மகேந்திரவர்மன். முகம் என்ற கவிதையை எழுதியவர் சுகந்தி சுப்பிரமணியன். புதையுண்ட வாழ்க்கை, மீண்டெழுதலின் ரகசியமாக இரு கவிதை தொகுப்புகளை எழுதியவர் சுகந்தி சுப்பிரமணியன். ரச்சனைய யாத்ரீகம் என்ற நூலை எழுதியவர் எச்.ஏ. கிருஷ்ணனார். போற்றி திரு அகவல், ரச்சனைய மனோகரம் முதலிய நூல்களை எழுதியுள்ளவர் எச்.ஏ. கிருஷ்ணனார். கோடை மலை சிறுகதையை இயற்றியது சாந்தாதத். தொல் தமிழ் எழுத்துக்கள் ஓர் அறிமுகம் என்ற நூலை எழுதியவர் செந்தி நடராசன். முச்சந்தி இலக்கியம் என்ற நூலை எழுதியவர் ஆ.ரா. வெங்கடாச்சலபதி. கல்வெட்டுகள் சொல்லும் கோயில் கதைகள் என்ற நூலை எழுதியவர் குடவாயில் பாலசுப்பிரமணியம். நீர்க்குமிழி என்ற நூலை எழுதியவர் கே. பாலச்சந்தர். வெள்ளை இருட்டு என்ற நூலை எழுதியவர் இன்குலாப். முள்ளும் மலரும் உமாச்சந்திரன். இலக்கியத்தில் மேலாண்மை என்னும் நூலை எழுதியவர் வே. இறையன்பு.
வே. இறையன்பு எழுதிய நூல்கள் என்னென்ன அப்படின்றத பார்க்கலாம். வாய்க்கால் மீன்கள், ஏழாவது அறிவு, மூளைக்குள் சுற்றுலா, IAS வெற்றி படிக்கட்டுகள், உள்ளொளி பயணம். அதிசய மலர் என்ற கவிதையை எழுதியவர் தமிழ்நதி. நந்தகுமாரனுக்கு மாதங்கி எழுதியது என்ற சிறுகதையை எழுதியவர் தமிழ்நதி. சூரியன் தனித்தலையும் பகல் இரவுகளில் பொழியும் துயரப்பனி என்ற கவிதையை இயற்றியவர் தமிழ்நதி. கானல்வரி, ஈழம் கைவிட்ட தேசம், பார்த்தீனியம் போன்ற நாவலை எழுதியவர் தமிழ்நதி. தமிழர் வளர்த்த அழகு கலைகள் என்ற நூலை எழுதியவர் மயிலை சீனி வெங்கடசாமி. மாறுபட்டு சிந்திக்கலாமா என்ற நூலை எழுதியவர் CPK Solomon. ஏழு பெருவள்ளல்கள் என்ற நூலை எழுதியவர் கிவா ஜெகநாதன். ரச்சனை யாத்ரீகம் என்ற நூலை எழுதியவர் புலவர் சே. சுந்தரராஜன். இயேசு காவியத்தை படைத்தவர் கண்ணதாசன். கோபல்ல கிராமம் என்ற நூலை எழுதியவர் கே. ராஜநாராயணன். பால்வீதி என்ற நூலை எழுதியவர் அப்துல் ரஹ்மான். வீரபாண்டிய கட்டபொம்மன் என்ற நூலை எழுதியவர் அரு ராமநாதன். இந்த வீடியோவில் வந்து 12th standard புக்கில் இருக்க நூல் நூலாசிரியர்கள் லாஸ்ட் டைம் ரிவிஷனாக வந்து நம்ம பார்த்தோம். ஆல்ரெடி படிச்சிருந்தீங்கன்னா ரீகால் பண்ணியிருப்பீங்க. படிக்கலைனாலும் ஃபுல்லாக வந்து நம்மளுக்கு தரவு பண்ண மாதிரி இருக்கும் நூல் நூலாசிரியர்கள். ஸோ வந்து பொறுத்துகளை கொடுத்து கேட்கலாம், டைரக்ட் கொஸ்டின்ஸ் கொடுத்து கேட்கலாம், சரிங்களா? அல்லது கூற்று காரணம் கூற்று கொடுத்து 2-3 கூற்று கொடுத்து அதில் ஆசிரியர் பெயர் கொடுத்து கூட கேட்கலாம். அதனால் ரொம்ப முக்கியமானது. ஸோ நம்மளுக்கு சிலபஸ் பேசிக்காக இருக்க நூல் நூல் ஆசிரியர்கள் வந்து நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்த்துட்டோம். ஸோ இதோட 12th வரையுமே வந்து நூல் நூல் ஆசிரியர்கள் வந்து த்ரோ பண்ணிட்டேங்க, சரிங்களா? ஸோ ப்ரீவியஸாக கொடுத்துக்க ரிகால் வீடியோஸ் வந்து நீங்கள் பார்க்கணும். டிஸ்கிரிப்ஷன் லிங்க் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு thank you.